வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவை எச்சரித்த சீனா, லண்டனில் மெகா தூதரக திட்டம் தாமதம். பேரழிவில் உக்ரைன் சிக்கும் அபாயம். இத்தாலி பெண் தொழிலதிபர் கொடூரமாக கொலை, முன்னாள் காதலன் கைது. புட்டின் ட்ரம்ப் அவசர தொலைபேசி அழைப்பில் பேசப்பட்ட முக்கிய விடயங்கள். உக்ரைன் மின் நிலையங்கள் மீது ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல், ஒருவர் பலி, கடும் பாதிப்பு. போரில் ரஷ்யாவின் ராணுவ வியூகம், வெளிவரும் அதிர்ச்சி தகவல். ரஷ்யாவில் வெடிமருந்து தொழிற்சாலையில் விபத்து, மூவர் பலி. ஜெர்மனியில் ஆபத்துகளிலிருந்து எவ்வாறு தப்புவது என மக்களுக்கு பயிற்சி. இனி விரிவான செய்திகள். பிரித்தானியாவை எச்சரித்த சீனா, லண்டனில் மெகா தூதரக திட்டம் தாமதம். லண்டனில் சீனாவின் புதிய மெகா தூதரக திட்டம் தாமதமாவது குறித்து பிரித்தானியாவை சீனா எச்சரித்துள்ளது. இந்த திட்டம் இருபதாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் அமைக்கப்பட உள்ளது. ஐரோப்பாவில் மிகப்பெரிய தூதரகமாக இது இருக்கும். ஆனால் பிரித்தானிய வீட்டு வசதி செயலாளர் ஸ்டீவ் ரீட் திட்டத்தின் இறுதி முடிவை இரண்டாயிரத்து இருபத்தைந்து டிசம்பர் பத்தாம் திகதிக்கு தள்ளி வைத்துள்ளார். சீனா வெளியுறவு அமைச்சகம் இந்த தாமதம் குறித்து தீவிர கவலை மற்றும் அதீத அதிருப்தி தெரிவித்துள்ளது. பிரித்தானியா ஒப்பந்த பெருமுறைகளை மதிக்கவில்லை, நேர்மையின்றி நடந்து கொள்கிறது என சீன வெளிவிவகார செய்தி தொடர்பாளர் லின்ஜியான் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பிரித்தானியா தனது கடமைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், இல்லையெனில் அதற்கான விளைவுகளை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும் என எச்சரித்துள்ளார். இந்த விவகாரம் சீன நடவடிக்கைகள் தொடர்பான வழக்குகள் மற்றும் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை மீளமைக்கும் முயற்சிகளை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. பேரழிவில் உக்ரைன் சிக்கும் அபாயம். ஐரோப்பாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையமான ஜபோர்சியா அணு உலைக்கு ஏற்பட்ட மின் விநியோக சீர்குலைவை சரி செய்ய உக்ரைன் போரில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஆபத்தான ஒரு நகர்வு எடுக்கப்பட்டுள்ளது. பேரழிவை தவிர்க்க ரஷ்யாவும் உக்ரைனும் இணைந்து சண்டை நிறுத்த மண்டலங்களை அமைத்து பழுது பார்க்கும் பணிகளை தொடங்கியுள்ளன. கடந்த நான்கு வாரங்களாக வெளிப்புற மின்சாரம் இல்லாமல் ஜபோர்சியா அணு உலை டீசல் ஜெனரேட்டர்களின் துணையுடன் அபாயகரமான நிலையில் இயங்கி வந்தது. இந்த தொடர்ச்சியான மின்தடை அணு உலைகளை குளிர்விப்பதில் பெரும் சிக்கலை ஏற்படுத்தி ஒரு பயங்கரமான அணுசக்தி விபத்திற்கான ஆபத்தை எழுப்பியது. சர்வதேச அணுசக்தி அமைப்பின் தலைவர் ரஃபேல் குரோஸ்லி அவர்களின் மேற்பார்வையில் ரஷ்ய மற்றும் உக்ரைன் படைகள் அணு உலையை சுற்றியுள்ள பகுதிகளில் தற்காலிகமாக சண்டையை நிறுத்தி சீரமைப்பு பணிகளுக்காக பாதுகாப்பான பாதைகளை அமைத்துள்ளன.
இத்தாலி பெண் தொழிலதிபர் கொடூரமாக கொலை, முன்னாள் காதலன் கைது. இத்தாலியில் இருபத்தொன்பது வயதான தொழிலதிபர் மற்றும் மாடலான பமீலா ஜெனினி கொடூரமாக குத்தி கொல்லப்பட்ட சம்பவம் நாட்டை உலுக்கியுள்ளது. மிலன் நகரில் வசித்து வந்த பமீலா ஜெனினி கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு தனது வீட்டிலேயே கொலை செய்யப்பட்டார். வெள்ளிக்கிழமை வெளியான பிரேத பரிசோதனை அறிக்கையின்படி அவர் முப்பதுக்கும் மேற்பட்ட முறை கத்தியால் குத்தப்பட்டு இறந்துள்ளார். இந்த கொடூர செயலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டவர் ஜெனினியின் முன்னாள் காதலன் ஐம்பத்தி இரண்டு வயதான ஜியான்லூகா சோன்சின் ஆவார். ஜெனினி தன்னை பிரிந்தால் அவரை கொன்று விடுவதாக அவர் தொடர்ந்து மிரட்டி வந்துள்ளார். கொலை நடந்த இடத்திலேயே இரத்த காயங்களுடன் கையில் கத்தியுடன் இருந்த கோன்சினை காவல்துறை கைது செய்தது. கொலைக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு வீட்டிலிருந்தே கத்தியை கொண்டு வந்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவர் தற்போது தனிமைச் சிறையில் வைக்கப்பட்டுள்ளார். புட்டின் ட்ரம்ப் அவசர தொலைபேசி அழைப்பில் பேசப்பட்ட முக்கிய விடயங்கள். உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கியை சந்திப்பதற்கு சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தொலைபேசியில் உரையாடியமை ஒரு முக்கிய அரசியல் வியூகமாக கருதப்படுகிறது. உக்ரைனுக்கு அமெரிக்க தயாரிப்பான டோமாகாக்கள் ஏவுகணைகள் வழங்கப்படலாம் என்ற அச்சத்தில் இருக்கும் ரஷ்யா இந்த ஆயுத விநியோகத்தை தடுக்கும் நோக்கிலேயே புட்டின் இவ்வாறான ஒரு நகர்வை மேற்கொண்டிருக்கிறார். இந்த ஏவுகணைகளை ரஷ்யா அபாயகரமான போர் விரிவாக்கம் என்று கருதுகிறது. புட்டினுடனான உரையாடல் மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுடன் இரு நாட்டு தலைவர்களும் சிறந்த முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் ஹங்கேரியின் புடாபெஸ்டில் அடுத்த கட்ட உச்சி மாநாட்டில் இருவரும் சந்திப்பதற்கு இணக்கம் காணப்பட்டிருக்கிறது. எனினும் கடந்த காலங்களில் நடைபெற்ற உச்சி மாநாடுகளின் பின்னர் திடமான முடிவுகள் எதுவும் எட்டப்படாத காரணத்தால் இந்த சந்திப்பினால் உண்மையான முன்னேற்றம் கிடைக்குமா என்று உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நட்பு நாடுகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளன. உக்ரைன் மின் நிலையங்கள் மீது ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல், ஒருவர் பலி, கடும் பாதிப்பு. உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா நேற்றிரவு நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் ஆயிரக்கணக்கான வீடுகள் மின்சாரமின்றி தவிக்கின்றன. சனிக்கிழமை அதிகாலை முழுவதும் தொடர்ந்த இந்த தாக்குதலில் உக்ரைனின் பல்வேறு பிராந்தியங்களில் உள்ள பல எரிசக்தி நிலையங்கள் தாக்கப்பட்டன. கார்கிவ் பிராந்தியத்தில் உள்ள செலனிஹாய் என்ற கிராமத்தில் நடந்த தாக்குதலில் ஒருவர் பலியானார் என்று இராணுவ நிர்வாகத் தலைவர் ஓலே சினிகுபோ உறுதிப்படுத்தினார். மொத்தம் இருபத்தி மூன்று ட்ரோன்கள் மூலம் பனிரண்டு நகரங்கள் தாக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். அதேபோல் செர்னிகிவ் பிராந்தியத்தில் ஒரு எரிசக்தி நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதில் பதினேழாயிரம் குடியிருப்பாளர்கள் இருளில் மூழ்கினர். ஜபோர்சியாவில் ஒரு கல்வி நிறுவனம் ட்ரோன் தாக்குதலால் தீப்பிடித்தது. குளிர்காலம் நெருங்கும் நிலையில் உக்ரைனின் மின் நிலையங்களை தாக்குவது ரஷ்யாவின் திட்டமிட்ட உத்தியாக பார்க்கப்படுகிறது.
போரில் ரஷ்யாவின் ராணுவ வியூகம் வெளிவரும் அதிர்ச்சி தகவல். மூன்றாவது ஆண்டில் ரஷ்யாவின் போர் வியூகம் உக்ரைனிய படைகளையும் மக்களையும் நீண்ட சண்டையில் களைப்படைய செய்யும் நீட்டித்த சோர்வூட்டும் போராக மாறியது. டொனெஸ்க் போன்ற கிழக்கு பிரதேசத்தில் உள்ள முக்கிய நகரங்கள் மற்றும் கோட்டைகளை இலக்கு வைத்து படிப்படியாக இடைவிடாத தாக்குதல்களை நடத்தி சிறிய நிலப்பரப்புகளை கைப்பற்றுவதில் ரஷ்யா கவனம் செலுத்துகிறது. குளிர்காலத்தை நெருங்கி வருவதால் உக்ரைனிய மக்களின் மன உறுதியை உடைக்கவும் படையினரின் செயற்பாடுகளை பாதிக்கவும் ரஷ்யா தொடர்ச்சியாக ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் மூலம் சக்தி வளங்கள் மற்றும் விநியோக கட்டமைப்புகளை தாக்கி வருகிறது. இதனை உக்ரைன் அதிகாரிகள் குளிர்காலத்தை போர்க்கருவியாக்குதல் என்று கண்டித்துள்ளனர். ரஷ்யாவில் வெடிமருந்து தொழிற்சாலையில் விபத்து, மூவர் பலி. ரஷ்யாவின் தெற்கு பிராந்தியமான பாஸ்கோர்டோஸ்தானில் வெடிமருந்து தொழிற்சாலையின் ஒரு பகுதி திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. உக்ரைன் போருக்கு தேவையான ஆயுதங்கள், வெடிமருந்துகள் அங்கு பெருமளவில் உற்பத்தி செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட தீயால் அந்த பகுதி முழுவதும் கரும் புகை மண்டலமாக மாறியது. இதனையடுத்து அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். அதற்குள் அங்கு வேலை பார்த்து கொண்டிருந்த மூன்று பெண்கள் உடல் கருகி பலியாகினர். மேலும் ஐந்து பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. மீட்பு படையினர் அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஜெர்மனியில் ஆபத்துகளிலிருந்து எவ்வாறு தப்புவது என மக்களுக்கு பயிற்சி. ஜெர்மனியில் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் மின்வெட்டு, தீ விபத்து அல்லது பிற அவசர நிலைகளுக்கு தயாராக இல்லை என சிவில் பாதுகாப்பு மற்றும் பேரிடர் உதவிக்கான கூட்டாட்சி அலுவலகம் தெரிவித்துள்ளது. நெருக்கடிகள் மற்றும் பேரிடர்களுக்கு தயாராகுதல் என்ற புதிய முப்பத்தாறு பக்க வழிகாட்டி ஆபத்து ஏற்பட்டால் ஒவ்வொரு வீட்டிலும் எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என விளக்குகிறது. ஒவ்வொரு வீட்டிலும் என்ன என்ன பொருட்கள் வைத்திருக்க வேண்டும் என்பதையும் இது கூறுகிறது. இதில் பத்து நாட்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர், மருந்துகள், செல்லப்பிராணி, உணவு, முதலுதவி பொருட்கள், டோர்ச் லைட்டுகள், மெழுகுவர்த்திகள், பேட்டரிகள், பவர் பேங்குகள், ரேடியோக்கள், சூடான உடைகள் மற்றும் நீர்ப்புகா பைகளில் இடப்பட்ட முக்கியமான ஆவணங்கள் ஆகியவை அடங்கும்.